அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தினமும் ஒவ்வொரு சஹாபியினுடைய சிறிய வரலாறுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்கப்படக்கூடிய சஹாபி யார் என்றால், இஸ்லாமிய வரலாற்றில் மூன்றாவது ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். வாழ்க்கையில் பல்வேறு சிகரங்களை தொட்டவர் என்று சொல்லலாம். பனு உமையாவினுடைய கோத்திரத்தை சார்ந்தவர்கள். வெட்கத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு உதாரணம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எடுத்துக்கூட நாம் உதாரணம் காட்டி சொல்லலாம். ஹலாலான முறையில் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நேர்மையான வியாபாரி. இவர்களை நிறைய கோணங்களில் நாம் பார்க்கலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் குடும்பமும், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் குர்ஆனும், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதீனாவில் சில கிணறுகளும், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களினுடைய கொடைத்தன்மையும், இப்படி அவர்களை பல கோணத்தில் நாம் பார்க்கலாம். அன்பானவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் குர்ஆனுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வஹியை கொண்டு வருகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பற்றி சொல்லி கொண்டிருக்கும் போது கூறும்போது அதை வாங்கி முதல் முதலாக எழுதியவர் யார் அப்படின்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் இவர்களுக்கு இருக்கின்ற இன்னொரு தொடர்பு என்ன அப்படின்னா, இன்று நம்முடைய கையில் இருக்கக்கூடிய முழு குர்ஆனினுடைய அந்த வடிவத்தை தொகுத்து கொடுத்தது யார் அப்படின்னா இந்த சஹாபி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த பெருமை இந்த சஹாபியை சாரும். ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி, அவர்கள் வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சொல்லி காட்டுகிறார்கள், இந்த உம்மத்துக்கு வழங்கப்பட்ட இறைவனுடைய குர்ஆனை பாதுகாக்க அழிந்து போவதை விட்டும் பாதுகாக்கப்பட வேண்டும். தௌராத் இன்சில் அழிவதை போன்று இந்த குர்ஆனும் அழிந்துவிடக்கூடாது. நான் ஒரு நாட்டிற்கு சென்றேன். அங்கு இருக்கக்கூடிய மக்கள் குர்ஆனை பல்வேறு விதமாக பல்வேறு உச்சரிப்புகளுடன் வாசித்து கொண்டிருக்கிறார்கள். அதை நான் பார்த்தேன் என்பதாக ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சொல்லி காட்டுகிறார்கள். இது நீடித்து கொண்டே போனால் தௌராத் இன்சில் ஏற்பட்ட கதி இந்த குர்ஆனுக்கும் ஏற்பட்டுவிடும். குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு, அந்த குர்ஆனை பாதுகாக்க ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு நாம் செய்ய வேண்டும் என்பதாக ஒரு ஆலோசனை சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்ட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களை ஒன்று கூட்டி குர்ஆனை உலகம் முழுக்க ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும், அதற்குண்டான வேலைகள் நாம் செய்ய வேண்டும், அதற்குண்டான அந்த பணிகளை நாம் செய்ய வேண்டும் என்பதாக சஹாபாக்களிடம் ஆலோசனை செய்து பணிகளை துவங்க ஆரம்பித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவியும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய மகளுமான ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆள் அனுப்புகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்று அவர்களிடத்துல ஒரு மூல குர்ஆன் ஒன்று இருந்தது. அந்த குர்ஆனினுடைய பெயர் என்ன அப்படின்னா சஹீஃபத்துல் சஹீஃபத்து சித்திக் என்பதாக சொல்வார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு போய் அந்த குர்ஆனை நீங்கள் கொடுங்கள், நாங்கள் இந்த குர்ஆனை முழுவதுமாக ஒன்று திரட்டி தொகுப்பதற்காக வேண்டி நாங்கள் கேட்கிறோம், எங்களுடைய பணி முடிந்தவுடன் இந்த குர்ஆனை கொண்டு வந்து உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்றேன் என்பதாக சொல்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹும் என்ன செய்கிறாங்க, எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. இந்த குர்ஆனை ஒன்று தடுத்து ஒன்று திரட்டுவதற்காக வேண்டி நான்கு பேர் கொண்ட கமிட்டிகளை கமிட்டிகள் அமைக்கப்பட்டு வேலை செய்கிறார்கள். நம்முடைய கையில் இன்று வர இருக்கிற சூரத்துல் ஃபாத்திஹா முதல் சூரத்துன் நாஸ் குல்லவுது பிரப்பின் நாஸ் வரை முழுமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குர்ஆன் யார் அமைச்சது அப்படின்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அன்பானவர்களே, இதை ஏழு பிரதிகளாக அவர்கள் படியெடுத்தார்கள். மிஸ்ரு, குபா, மதீனா இது போன்ற ஏழு பகுதிகளுக்கு என்ன செய்தார்கள், இதை அனுப்பி வைத்தார்கள். அங்கே புழக்கத்தில் இருந்த அந்த குர்ஆன்களை அங்கே அப்பொழுது புழக்கத்தில் இருந்த அந்த குர்ஆன்களை வாங்கி என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு, ஏன்னா பலவிதமான உச்சரிப்புகள் ஓதுனால அது வேண்டாம் என்பதாக அந்த குர்ஆனை வாங்கி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா எரித்து விட்டார்கள். நாம் இன்னைக்கும் குர்ஆனிலே நாம் பார்க்கப்படுகிற பொழுது முன்னாலோ அல்லது பின்னாலோ எழுதப்பட்டிருக்கும் ஒரு செய்தி என்ன அப்படின்னா ரஸ்முல் உஸ்மானி என்று எழுதியிருக்கும். அதாவது இது உஸ்மான் பிரதி, இது உஸ்மானின் பிரதி என்பதாக எழுதப்பட்டிருக்கும். அன்பானவர்களே, வரலாற்றிலே ஒரு முக்கியமான ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் குர்ஆன் தொடர்பு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பார்கள், குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சொல்லி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறார்கள். என்ன அப்படின்னா, என்னுடைய வாழ்வில் கடந்து செல்லும் இரவுகளில் மோசமான இரவு குர்ஆனை தூக்காமல் குர்ஆனை ஓதாமல் அதை கடந்து சென்றால் அதுதான் எனக்கு அன்றைய நாள் மோசமான நாள் என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்லி காட்டுகிறார்கள். அப்போது அந்த குர்ஆனினுடைய தொடர்பு அந்த சஹாபிக்கு எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதில் ஒரு முக்கியமான ஒரு ஆச்சரியமான செய்தி என்ன அப்படின்னா, மதீனாவிலிருந்து மக்கா வந்து மக்ரிபு தொழுகைக்கு பிறகு தவாப் செய்து தவாப் செய்து முடித்துவிட்டு முடித்து விட்டதற்கு பிறகு மக்காமே இப்ராஹிம் அருகில் நின்று அந்த சஹாபி இசாவை தொழுதுவிட்டு இசாவிற்கு பிறகு இரண்டு ரக்காயத்து நஃபீலுக்காக வேண்டி தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டி என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரே இரவில் முழு குர்ஆனையும் ஓதி முடித்தார்கள் என்பது வரலாற்று செய்தி. அன்பானவர்களே, குர்ஆனை மனனம் செய்த ஒரு ஹாஃபில் அந்த ஹாஃபிலாக குர்ஆனை ஓதுவதில் எவ்வளவு ஆர்வமுள்ளமா ஆர்வமுள்ளவராக இந்த சஹாபி இருப்பார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். குர்ஆன் ஓதாமல் அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, குர்ஆனை ஓதாமல் இருந்து என் இரவுகளில் ஒன்று குர்ஆன் ஓதாமல் கடந்து விட்டது என்றால், அன்றைய நாளில் நான் குர்ஆன் ஓதாமே அந்த நாள் முழுக்க போயிருச்சு அப்படின்னா, நான் நாளைக்கு இறைவனிடத்துல சொல்வதற்கு நான் வெட்கப்படுகிறேன். இன்றைய நாட்டில் நான் குர்ஆன் ஓதப்படவில்லை என்று நான் சொல்வதற்கு, இறைவனிடத்தில் இந்த வார்த்தையை நான் சொல்வதற்கு நான் வெட்கப்படுகிறேன் என்பதாக உஸ்மான் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார். நான் முன் சொன்னதைப் போலத்தான் வெட்கத்திற்கு உதாரணம் காட்ட வேண்டும் என்று சொன்னால் உஸ்மான் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை அழகான முறையில் நாம் எடுத்து காட்டலாம். அன்பானவர்களே, அந்த வெட்கம் நம்மும் நமக்கும் இருக்க வேண்டும். அந்த வெட்கம் நமக்கும் இருக்க வேண்டும். அந்த குர்ஆனை எடுத்து ஓத வேண்டும். குர்ஆனினுடைய தொடர்பில் நாம் இருக்க வேண்டும். ஆனால் குர்ஆனினுடைய மகிமை இன்று வரைக்கும் நிறைய நபர்களுக்கு தெரிவதில்லை. அசட்டையாக விட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நாம் இனி குர்ஆனினோட தொடர்போடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துள்வானாக. சஹாபாக்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. கடைசி வரை ஈமானுடன் வாழக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று சொல்லி என்னுடைய இந்த சிறிய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.